அதிபர் டிரம்ப் மீதான பாலியல் குற்றச்சாட்டு குறித்து எக்ஸ் தளத்தில் தான் பதிவிட்ட பதிவை தொழிலதிபர் எலன் மஸ்க் நீக்கியுள்ளார். அமெரிக்க அதிபர் டிரம்ப், தொழிலதிபர் எலன் மஸ்க் இடையிலான மோதல் உச்சக்கட்டத்தை எட்டியுள்ளது. டிரம்ப், எலன் மஸ்க் சமூக ஊடகங்களில் மாறி மாறி குற்றச்சாட்டுகளை முன்வைத்து வருவதால் அரசியலில் பரபரப்பு நிலவுகிறது. இந்நிலையில் குடியரசுக் கட்சி வேட்பாளர்கள் டிரம்பின் மசோதாவுக்கு வாக்களித்தால் எதிர்த்து வாக்களிக்கும் ஜனநாயக கட்சியினருக்கு எலன் மஸ்க் நிதியுதவி வழங்க இருப்பதாக தகவல் வெளியானது. இதற்கு பதிலளித்த டிரம்ப், எலன் மஸ்க் எதிர்க்கட்சியினருக்கு நிதியுதவி அளித்தால் கடுமையான விளைவுகளை சந்திக்க நேரிடும் என்று எச்சரிக்கை விடுத்துள்ளார்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.